ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome all to Kovai DHANAS kitchen and garden vlog channel. இன்றைக்கி கோயம்புத்தூரில் ஒரு ஃபேமஸ் காலேஜிலிருந்து பொண்ணுக்கெல்லாம் எங்கள் கார்டன் பார்க்க வந்திருந்தாங்க. நான் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன். அவங்க வீட்டில் இரநூறு கிலோக்கு மேலே ஒரு கத்திரிக்காய் செடி காய்ச்சிருந்ததுங்க. அதை பார்க்கத்தான் போயிருக்கோம். வாங்க இப்போ அங்கே போய் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
நம்மளுக்கு அனுமதி கொடுத்தவங்கள ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாமா?
எல்லாரும் வாங்கன்னு அப்படியே சொன்னேன்.
அம்மா பேர் என்னம்மா?
சுபைதா.
சுபைதா. அம்மா பேர் சுபைதா. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இன்டராக்ட் பண்ணணும் இல்லையா? நம்ம பாட்டுல நம்ம போய் அங்க போய் நின்றுட்டோம்னா. சுபைதா அம்மாவுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா. ஸோ இவங்க எல்லாரும் நிறைய இன்ட்ரெஸ்டோட வந்திருக்கிறாங்க. நிறைய கேள்விகள் எல்லாம் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப கை இவங்க கைராசி ரொம்ப நல்ல கைராசி.
பாருங்கம்மா, கார்டன்
எது வச்சாலும் செடி வந்துடும்.
செடி வரும், கைராசி
ஆ சூப்பராக கை நல்லா வந்துடும்.
ரொம்ப பாராட்டாதீங்க.
நானே எங்கள் வீட்டுக்கு வந்தால் இவங்கள தான் வச்சு கொடுக்க சொல்லுவேன்.
வச்சு விடுங்க, கைராசிக்காரர்.
ஆமாம் ஆமாம்.
கை வச்சா வந்துருவாங்க.
இவங்களே வச்சிருக்காங்க பாருங்க, வீடெல்லாம் செடியா இருக்கு.
எங்க ஒரு ஆமாம், அதுக்காக தான் நான் வந்து பாருங்க எப்படி இன்னும் மொட்டை மாடி வரைக்கும் செடி போயிருக்கோம்.
ரோஸ் நிறைய வச்சிருக்காங்க. மருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி எல்லாமே
என்ன கேள்வி கேட்கணுமோ கேளுங்க. இங்கேயும் என்கிட்ட கேட்ட மாதிரியே கேளுங்க.
ரோஸ் வேணுமா? அது வச்சா வராதுமா. இது எத்தனை என்னமோ வச்சுட்டு ஒரு வச்சு வச்சு போயிட்டு இது ஒண்ணுதான் வந்திருக்குது. எங்க மருமக குத்தி வச்சுட்டு போயிருக்கான். வேணா வெட்டி தர்றேன், வச்சா வர்றதில்ல. பன்னீர் ரோஸ் மட்டும் வச்சா வாங்கி தான் வைக்கணும்.
ரொம்ப தானம் தர்மம் பண்ணுவாங்க. ஒரு காய் கூட இவங்க சமைக்க மாட்டாங்க.
உங்களுக்கு என்ன வேணுமோ தர்றேன்.
எல்லாமே எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க.
நல்ல விஷயங்கம்மா.
கத்திரிக்காய் இவங்க ஒரு நாள் கூட செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. இரநூறு கிலோ காய்ச்சி.
அதெல்லாம் யாருக்கும் கொடுக்காத அன்னைக்கு நான் செஞ்சிருவேன்.
கொடுக்காத அன்னைக்கு நீங்க செய்வீங்க.
ஆமா,
அப்படி என்ன யாரும் கிடைக்காத அன்னைக்கு கொடுக்கறதுக்கு யாரும் இல்லைன்னா ரோஸ் வேணுமா?
ரோஸ் பாருங்க அழகா.
ஆ ரோஸுங்கம்மா. ஆமாங்கம்மா, கண்ணு உறுத்திட்டே இருக்குதுங்கம்மா எங்களுக்கு. ஆமாங்கம்மா,
நான் அதனால முகம் பார்க்காம தர்றேன். முகம் பார்த்து தந்தா யாருக்கு அந்த அம்மா பிடிச்சவங்களுக்கு தந்தேன்னு சொல்லுவீங்க. அதனால
எப்படி இருந்துச்சுங்க சார்?
நல்லா இருக்கு. அதாவது வீட்டு தோட்டம்ங்கிறது அது ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்மளே மெனக்கெட்டு நாம உருவாக்குறதுங்கிறது வந்து அது பெரிய விஷயம்.
காலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் அவருக்கு எங்கள் வீட்டில் ஒரு உப்புமா மட்டும் கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டு வெளியில் வந்துடுவாங்க.
நல்ல விஷயம். ம்
இப்போ நான் குடுக்கும்போது நீ வச்சிருக்கணும். இன்னொன்னு இருக்கான்னு
அவங்க வேலையை பார்க்குறாங்க பார்த்தீங்களா?
அவ்வளவுதான், நீ பெண்ணாயிட்ட.
என்ன
பாருங்க எந்த இடம் கா காலி இருக்குன்னு பாருங்க. எல்லாமே ஃபுல்லாக தான் இருக்குது செடிங்க.
இருக்கிற இடத்தையெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. நம்மளுக்கான தேவையான இடம் என்ன, இவ்வளோதானே, போய்க்கலாம், நடந்துக்கலாம்.
இன்னும் அந்த சந்துகளில் உள்ளே போய் பாருங்க, அங்கே கேப்பில் போய் பாருங்க.
இந்த இடத்தையெல்லாம் நம்ம யூட்டிலைஸ் பண்ணலாம்னு சொல்லி யூட்டிலைஸ் பண்ணிருக்காங்க.
அது ஒரு காராமணி.
காராமணி, எஸ்.
அட்டக்காய், தட்டைப்பயிறு, அட்டக்காய்.
சந்தில் தான் கோவக்காய் அது அது எல்லாமே இருக்குது.
ஆ ஆ சந்தில் பாருங்க, அப்படியே போங்க உள்ளுக்குள்ள.
இந்த கத்திரிக்காய் எல்லாம் ஒரு ரவுண்ட் சந்துக்குள்ளே போய் பா.
ஃபார்ம் லைன், அவ்வளோதான். அதுவே ஃபார்ம் ஆயிக்கும் லைன். போங்க உள்ளுக்குள்ள. நல்லா சிரத்தை எடுத்து பண்ணியிருக்கீங்கம்மா.
அவங்களுக்கும் மூணு பசங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி அங்கங்கே இருக்கிறாங்க.
சும்மா இருக்கும்போது என்ன வேலை? என் மருமக எல்லா வேலையும் செஞ்சுக்கோங்க, என்ன எந்த வேலையுமே செய்ய விட மாட்டாங்க. அப்ப நான் வந்து இது எல்லாம் நான் பண்ணிக்கணும்.
இந்த வேலை தானே.
கடைசியில் அவங்க வீட்டையுமே கொடுத்துட்டு போயிட்டாங்க. அம்மாவோட இஷ்டம்.
வீட்டையே கொடுத்துட்டாங்களா? இதே வச்சு கார்டனை வளர்த்துங்க இருக்குது.
ஆமா.
அவங்க இருக்கும்போது எல்லாம் செஞ்சது.
நல்ல வேலை, ஒரு கனெக்ட் ஆச்சு.
ஆஹா.
பரவாயில்ல.
வாங்க கண்டிப்பா.
ஆமா, எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
இது வந்து வெண்ணிலா மணி பிளான்ட் வேணுமா?
வளர்த்தணும். நீங்க எல்லாம் இனி போய் உங்களை ஆர்வத்தை தூண்டுறது தான் இதெல்லாம்.
ஆமா,
சும்மா உடச்சி வச்சா போதும்.
என்னாச்சு?
ம். மேலே மேலே பாருங்க, இன்னும் நல்லா இருக்கும். மேலே மாடியில் போய் பாருங்க.
அப்படியே ஒரு
வாங்க மேலே. உங்களுக்கு ஏதாவது செடிகள் வேணும்னாலும் சொல்லுங்க. அங்கே கேட்ட மாதிரியே எல்லாம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற செடி இங்கே இருக்கும், இங்கே இருக்கிற செடி அங்கே இருக்கும்.
ஆமா, நிறைய கொடுங்க, நான் வீடியோ
ஆ.
ஆமா.
பேசுறேன்.
இல்ல, அதுலயே அது குட்டியா செடி வருமா, அதுலயே முளைச்சு வந்துடும்.
இந்த குச்சி நான் இப்போ கொடுத்தது ரோஸு, செம்பருத்தி, இங்கே இருக்கிறது ரெட்டு இருக்கும். எல்லாம் அழகாக பூக்குது இதெல்லாம்.
நீங்க அந்த முன்னாடி சேவத்துல பாத்தீங்கல்ல, அங்க ரெண்டெண்ணா, அதுதான் இந்த செடி தான். இது மாதிரி சின்னதா வளர்த்துனது நான்.
அடிநீர்னு சொல்றது இது. இதுக்கு தண்ணியே வேண்டியதில்லை, வெயில் எதுவும் தண்ணி வேண்டியதில்லை.
தண்ணி அதிகமா ஊற்றக்கூடாது, வெயில் தான் மெயின்.
வெயில் இருந்தால் போதும், ஃபுல்லாக வெயில் இருந்தால் போதும்.
வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி ஊற்றினா போதும், அது நிறைய ஊற்றக்கூடாது.
நிறைய செடி பார்க்கறது பராமரிப்பு கஷ்டப்படுறவங்களாம் அடினியம் வாங்கி வச்சிருவாங்க. ஒரு பத்து செடி வாங்கி வச்சுட்டு அது பாட்டுல அது வளர்ந்துட்டு இருக்கும். தண்ணி ஊற்றணுங்கிறதெல்லாம் இல்லை, மெயின்டெனன்ஸ் இல்லை.
அதுக்கு அதிகமா பராமரிப்பு இல்லை, தண்ணி எல்லாம் அதிகமா தேவையே இல்லை.
பூவும் வேணும், செடியும் வளர்த்தணும், ஆனால் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க அடீனியம் வாங்கி வச்சுக்கலாம். அதெல்லாம் நிறைய வெரைட்டி இருக்குது. சிங்கிள் பெட்டல்
அது ஃபுல்லா ரோஸ் இருந்ததுமா.
எது ஃபுல்லா?
இது ஃபுல்லா ஃபுல்லா ரோஸ் தொட்டி இருந்தது.
வாங்க, ரோஸ்
அது மருந்து எல்லாம் ஏதோ மாத்தி கொஞ்சம் ரெண்டு சொட்டு ஜாஸ்தி அடிச்சு எல்லாமே போச்சு.
ஓகே, டைம் இருக்கும்போது இதை நல்ல விஷயம்.
இது எல்லாமே இந்த தொட்டியில எல்லாம். அப்புறம் நான் வந்து மிளகா விதை அது இது கண்டதெல்லாம்
சரி.
ஆமா, இருக்கிற இடத்த பாரு எப்படி யூஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
பாரேன் தயிர் நம்ம பார்த்தோம்ல.
இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஐடியா வரணும். இதெல்லாம் பார்க்கும்போது
நேத்துதான்
வீட்டில் போனால்
பண்ணணும்.
பிரபு அம்மா வீட்டை ஆரம்பிச்சு நேத்துக்கு தான்
பண்ணி நீங்க எல்லாம் போட்டோ எடுத்து அனுப்புங்க.
ரீசன்
பாருங்க,
இங்கேயும் இருக்கு.
காய்கள்லாம் எத்தனை
அங்கே இருந்துச்சு.
இன்னும் மேலே பாரு, ஸ்பைரல் படியில எல்லாம் எப்படி யூஸ் பண்றதுன்னு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
காகிதப்பூ செடின்னு நினைக்கிறேன்.
காகித போகன் விழா, போகன் விழாவை கட் பண்ணி போகன் விழாங்க
என்னங்க? போகன் விழா.
பர்பிள் கலர்ல வரும்.
நான் அதே வெட்டினா வெட்டினது
வெட்டின குச்சி நாங்க எதுவுமே வெட்டின குச்சி தூக்கி போட மாட்டோங்க.
அதை மல்டிபிள் பண்ணுவோம்.
அவங்கவுங்க பால் கவர்லயாவது மண்ணை போட்டு வச்சிருக்கோம். யாருக்காவது
நான் கேட்டா கொடுத்துருவீங்க.
வாங்கி வச்சா மட்டும்தான் வரும்.
அத்திகா
இல்ல, அது விதைங்க இருக்கு, ஆனா நாங்க விதை போடல. பச்சை மிளகா
ஆ, வானம் பார்த்த மிளகா.
நானா இருந்தா பஸ்ஸை விட்டு இறங்கிருக்க மாட்டேன்.
அது வந்து வானம் பார்த்த மிளகா தான்.
நிறைய.
ஆ, வானம் பார்த்த மிளகா நல்லா காரம் இருக்கும்.
காரம் இருக்குங்க.
அதை விட கூடுதலா காரம் இருக்கும் அப்படின்னு.
நெய் மிளகாய் நல்லா இருக்குங்க.
ஆனா அது ரேட்டு நல்லா ரேட்டு இருக்கும்.
அது நெய் மிளகாய் அது
நல்ல ரேட்டு இருக்கு.
கிலோ முந்நூறுரூவா இருக்கும்.
அது சமையல். பொண்ணுங்க எல்லாம் கலகலான்னு பேசிட்டுங்க ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் எனக்கு அந்த செடி வேணும் இந்த செடி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அவங்களும் மகம் சுளிக்காமல் எடுத்து கட் பண்ண ஆரம்பித்தாங்க.
அவங்களுக்கு இந்த செடி வேணுமாம்மா?
அம்மா, உங்களுக்கு சிரமம் இல்லாம என்ன தர முடியுமோ அதை தாங்க, அவ்வளவுதான்.
இல்ல, நீங்க என்ன வேணாலும் கேட்டாலும் தந்துருவாங்க.
வச்சா வர்றது தருவேன்.
ஆமா ஆமா, அவ்வளவுதான்.
எல்லாம் இங்க எடுத்து
குட்டி வச்சா வர்றது தருவேன்.
Yes, okay.
சும்மா கட் பண்ணி வச்சாலே
இங்கம்மா.
நாங்கெல்லாம் சிரமத்தை புரிஞ்சுக்கிறவங்க, அப்படித்தானே?
இல்ல, நீங்க கொண்டு போய் வேஸ்ட் பண்ணாம வளர்த்தணும்.
ஆமா, எனக்கு
ஆ, அது ஒண்ணு இருக்கு.
மெயினா வாங்கிட்டு போய் வேஸ்ட்
வந்து இது வந்து
ஆமா,
பண்ணக்கூடாது.
இன்னொருத்தர்கிட்ட இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
நீங்க வளர்த்து நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெண்டு மூணு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க.
அதனால தான் வேணா எல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க.
Very good.
வைக்க போறியா? இது புடி. கிளிப் வேணுமா?
உன் பேர் தான் சாய் சுமிதா.
சாய்
யாருக்கு வேணாலும் எடுத்துக்கோங்கப்பா.
வேற போடு.
அது வளர்த்துறவங்க எடுத்துக்கோங்க, இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க.
ஹாஸ்டல் முன்னாடி நீங்க வளர்த்திக்கிங்க. சின்ன இடம் இருந்தா போதும், அது வாக்கில் வளரும்.
இடம் இருந்தால் இடத்துல வைங்க, இல்லைன்னா சின்ன சின்ன தொட்டி அந்த மாதிரி சின்ன சைஸ் தொட்டி வாங்கி வச்சுக்கோங்க.
சும்மா வைங்க, அவ்வளோதான். அதே போல இந்த மாதிரி நேற்றுக்கு தான் நான் யோசிச்சேன். நான் என்னென்ன மாதிரி கண்டெய்னர்லாம் வச்சு நம்ம வந்து ஒரு அழகு பொருள் மாதிரி நம்ம வைக்கலாமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தது. இன்னைக்கு எனக்கு ஐடியா
உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிச்சு.
அது நீங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ரொம்ப நன்றி. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னாட்டு இது ஃபுல்லாவே நல்லா இருந்துச்சு. அப்ப மருமக இங்க இருந்தது, அதனால எனக்கு அதே வேலையா இருந்துச்சு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அப்ப ஃப்ளவர்ஸ் நிறைய வச்சிருந்தேன். இப்ப பொண்ணு இல்லைனால எல்லா வேலையும் நான் செய்யறேன், சமைக்கிறது எல்லாம் நான்.
நிறைய விஷயம் நீங்கள் கற்றுக் கொடுக்கணும்.
நீங்கள் எதாவது செடி வேணும்னாலும் வாங்க, நாங்கள் எல்லாம் ஷேரிங் மைண்டு
எஸ், கண்டிப்பாக.
அது இப்ப நான் வெளிநாடு போகிற ஐடியா இருக்கிறதுனால நான் அதையும் புதுசா ஒன்றும் வைக்கல.
எல்லாத்துக்குமே உங்களுக்கு.
இந்த தடவை ஏன்னு கேட்டா நோம்புக்கு நான்
ரைட்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
போன ஒரு முப்பது நாள் கழிச்சு தான்
பேசாம நான் என் பையன்
ஓகே.
எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இப்போ கீழே இறங்குறாங்க. அடுத்தது அவங்களுக்கு முருங்கைக்காய் மேலே பார்வை போயிடுச்சு. என்ன கலர்?
முருங்கக்கா.
ஆமாம்,
எங்களுக்கு ரெண்டு கொடுங்க.
முருங்கைக்காய் இருக்கா? இருக்காதுன்னு நினைக்கிறேன் மரத்தில்.
ஏன் முருங்கா சமைச்சு சாப்பிட்றீங்களா? ஓ, டே ஸ்காலரா?
சாம்பார் செஞ்சு நாளைக்கு கொண்டு வரணும் அவளுக்கு.
கீழே காய் பறிக்க வந்தாச்சுங்க. இப்போ கத்திரிக்காய் செடிக்கடியே இருக்கிறோம். கீழே வந்து முருங்கைக்காயை பறித்து கொடுக்க சொல்லி இப்போ கையிலையும் வாங்கிட்டாங்க பாருங்களேன். கத்திரிக்காய் பறிக்க யோசிச்சாங்க.
சாம்பார் பண்ணி கொண்டு வரோம். நன்றி ஆண்டி.
பாருங்க, தேடுங்க, இங்கே அது இருக்கு. அதை இது ஒன்று பறிங்க. இந்த அங்கே ஒன்று இருக்கு பாரு, அங்கே ரெண்டு இருக்கு பாரு, ரெண்டு மூணு இருக்குது.
வர வர வர
பாருங்க, ஆர்வத்தை பாருங்க.
போதும் வா பிரபா, போதும் வா.
இல்லை, இருந்தா பறிங்க.
ஆண்டி தான் சொன்னாங்களே எல்லாருக்கும் தான் தருவாங்க. அவ்வளவுதான். அவங்க ஐயோ, உள்ள ஒண்ணு. இது நான் பொரியல் பண்ணி தரேன், சரியா?
ஆமாம், இருந்தால் பறிச்சுக்கோங்க. அவங்களுக்கு நிறைய கத்திரிக்காய் பறிக்கணும்னு ஆசை தாங்க. அதுக்குள்ளே மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போதும் வா வான்னாங்க. அதனால் எல்லாம் கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. என் ஃப்ரெண்டுங்க செடிகளையும் கொடுத்து அது வைக்கிறதுக்கு தொட்டியும் எடுத்து கொடுத்தாங்க. செடிகள்லாம் வாங்கின உடனே குழந்தைகளுக்கு பசி டைம் ஆயிடுச்சுங்களா, கிளம்பணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இப்போ எல்லாம் ஃபோட்டோ எடுக்கலாம் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என் ஃப்ரெண்டு அவங்க ஃபோட்டோக்கே நிற்க மாட்டாங்க, குழந்தைங்க ஆசைப்பட்டு கூப்பிட்றாங்களே அப்படிங்கிறதுக்கு வேண்டி இப்போ அவங்களோட வந்து ஃபோட்டோவுக்கு நின்றுட்டுருக்குறாங்க. இப்போ நாங்கள் எல்லாம் ஒரு குரூப்பாக ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோங்க. ஃபோட்டோ எடுத்தோடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இப்போ எல்லாருமே சேர்ந்து குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டோங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ்களை எல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்கன்னா கீழே தெரியிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.